Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கப்பில் ஒரு கப்பு ரவை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவும் பவுடர் பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பேன் எடுத்து வச்சுக்கலாங்க. எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதே கப்பில் 2.5 கப்பு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உப்பு கரைஞ்சதும் தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த ரவை கலவையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு கட்டி விழுந்த மாதிரி இருக்கும். நம்ம அதை கலர கலர அந்த கட்டியெல்லாம் விடுபட்டுருங்க. பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த அளவுக்கு வந்ததும் ஆஃப் பண்ணிட்டு முழுமையாக ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்கும்போது அந்த உருண்டை வந்து பொரிக்கும்போது வெடிப்பு இல்லாமல் வரும். இப்போ இந்த மாதிரி கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம பால்ஸ் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்ததுக்கப்புறமா காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சூடானதும் நம்ம உருண்டைகளெல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்பவும் எண்ணெய் வந்து ஹீட் ஆகக்கூடாது. இந்த அளவுக்கு ஹீட்டாக இருந்தால் போதும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டு கலந்து விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். உள்ளாரெல்லாம் நல்லா வெந்து வரணும். அதனால் எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா மீடியம் ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து கருகாமல் உள்ளாரெல்லாம் நல்லா வெந்து நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்குங்க. இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து பொரியறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பார்த்து நிதானமாக நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியான நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள் இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக டேபிள் சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்துட்டு நம்ம குலுக்கி விட்டுக்கலாம்.
நல்ல மழை காலங்கள்லாம் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா கிறிஸ்பியான மழைக்கு இதமான சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு கூட செஞ்சு தரலாம், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.